வணக்கம். திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மற்றும் கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அறிக்கையின்படி, கழக துணை பொதுச் செயலாளரும் தமிழக வனத்துறை அமைச்சருமான முனைவர் கா.பொன்முடி மற்றும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் டாக்டர் பொன் கௌதமசிகாமணி வழிகாட்டுதலின்படி, திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றியம் குலதீபமங்கலம் ஊராட்சியில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கினால் குலதீபமங்கலம் அரசினர் நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் மழைநீர் தேங்கியுள்ளது. தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றிட வேண்டி பணிகளை JCB இயந்திரங்கள் கொண்டு துரிதப்படுத்தி மழைநீரை வெளியேற்றிட வேண்டி பணிகளை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவரும் மாவட்ட திட்டமிடல் குழுவின் உறுப்பினரும் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான மு. தங்கம் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். உடன் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜன், செல்வகணேஷ், பணி மேற்பார்வையாளர் குமார், ஜோதி, மணிராஜ், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்தி, கிராம நிர்வாக அலுவலர் பாக்கியராஜ், கிராம உதவியாளர் சுந்தர், மாவட்ட பிரதிநிதி அகஸ்தியர் மூலை ஆனந்தன், கிளை செயலாளர் குச்சிப்பாளையம் ராஜேந்திரன், இளைஞரணி பாலமுருகன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பாலு என்கின்ற பாலமுருகன், பொருளாளர் தண்டாயுதபாணி, ஒன்றிய கவுன்சிலர் சுரையப்பட்டு சுக வனராஜ், வழக்கறிஞர் நிஜாம், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் இம்ரான் மற்றும் குலதீபமங்கலம் கிளை கழகத்தினரும் இருந்தார்கள்.